இருக்கிறேன். தம்பி, ஒரு கைப்பிடி மெதுவா மெதுவா. ஐயா, சரியா இருக்கா? ஐயா, நான் பேசுறது கேக்குதுங்களா?
ஆனால் அழுக்கு பஞ்சாதான் வரும், பேனே வராது. வரும் கடிக்குது கரும.
பூரா கருப்பு பஞ்சா, கருப்பு பீஸா பூரா கருப்பு
இப்பதாயா என் மனசு சந்தோஷம்.
பாரு,
பஞ்சாக தான் வரும்.
வருது வரு.
பெரிய தியாகியாடா நீ. நான் பாட்டுக்கு வட்டி கொடுக்கிற வேலையை செவனு செஞ்சிட்டு இருந்தா நீ என்னடா
ஆனால் குஞ்சாக தான் இருக்குது.
வருதா?
போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிற?
ஆ.
சரி, எவன்டா நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னு பார்த்தா நீ தான் சொல்றான் இன்ஸ்பெக்டர். சரி, உன்னைய போட்டு தள்ளான்னு இங்க வந்தா நீ இயற்கையா மரணமாயி என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியாக்க? அதான்டா உன்னை பொழைக்க வச்சு போட்டேன். அத்தா சரிதானே? சொல்லு, சரிதானே? ஏடா, இங்க விழுந்த அளவுக்கு நீங்க ஏன்டா அழுறீங்க? தங்கச்சிக்கு.
இங்கே வெளியே வந்து காட்டு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க கம்பெனியில். எங்களுக்கு வேலை இல்லை. இந்த பக்கம் செய்யுமா?
இரு, ஒரு சைடு சீவிட்டு தானே இன்னொரு சைடு சீவ முடியும். குஞ்சாக தான் இருக்குது.
சரி, நைட்டு என்ன என்ன வாங்கிட்டு வரலாம்? புரோட்டாவா?
நாளை எந்நேரம் சம்பளத்துக்கு கூப்பிட்றான்.
தெரியலையே, என்னத்துக்கு போகிறோன்னு தெரியல.
அவன் சம்பளம் கொடுத்தா தான் வாங்க முடியும். கையில் அஞ்சு பைசா இல்லை.
என்னன்னு சொல்லலாம், அதான் சொல்லாத. என்னத்துக்கு கூப்பிட்றாங்க தெரியல கம்பெனியில். சம்பளம் கூட வாங்கிட்டு வரணும். சரி, வரும்போது அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். சரியா?
ம்.
ஆ, எப்படியும் ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு மேலே கூப்பிட்ருவாங்க. அதான் ஆறு மணிக்கும் எந்நேரத்துக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரியல. வேறு ஒரு பிரச்சனையாக இருக்குது. இல்லை, உன் தங்கச்சி ம் நீ சொன்னதா சொல்லி இப்படி சொல்லி அநியாயம் பண்ணியிருக்குது. ம்
இவளுக்கு எங்கே அறிவு போச்சு எங்கள் அன்னைக்கு?
டேய் பேசாத.
இவங்க அவங்க நம்பலை. அவங்க இப்போ நான் சொன்னதுன்னா அவங்க சரி அப்படிங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரியா என்ன?
நான் அன்றைக்கே எங்கள் அண்ணிகிட்ட சொன்னேன், இப்படியெல்லாம் உங்களை பற்றி சொன்னா.
ஆ ஆனால் அவங்க அவ என்னன்னு இப்போ சொல்லிட்டான், உங்கள் தங்கச்சி நீ சொன்னதா போய் உங்கள் அண்ணிக்கிட்ட சொல்லியிருக்கான்.
ம்
சொன்னங்காட்டி அவங்க சரி நீ சந்தோஷ் இப்படி சொல்லிச்சு, நீ சந்தோஷ் வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்க. இப்போ நான் சொ தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்படியெல்லாம் இல்லைங்க, அப்படியெல்லாம் சந்தோஷ் பேச மாட்டான் அப்படி அப்படின்னு நான் சொன்னேன். அது நான் பக்கத்தில் தான் இருந்தேன் பேசும்போது. ஆ எனக்கு தெரியாதா? நான் அப்படியெல்லாம் பேச விட்டு பேச விட மாட்டேன், சந்தோஷி பேச மாட்டான் ஆல்ரெடி அப்படி அப்படின்னு சொன்னேன். ஏன்னா
ம் நகை வேற வெட்டிட்டு உள்ளே போடுச்சு. குஞ்சு தான்.
என் நேரத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு வந்து என் நேரத்துக்கு சாப்பாடு நைட்டு எட்டரை மணி ஒம்பது மணி ஆயிரும்.
ம்
ஒரு பக்கம் எட்டு மணிக்கு தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு இதாக கணக்கு பண்ணிகிட்டு இருப்போம். அங்கே அப்புறம் பார்த்தோம்னா கம்பெனிக்கு போனால் எட்டு மணி ஆகுங்கம்பாங்க, ம் எட்டரை மணி ஆகும்பாங்க.
ஆனால் வேலைக்கு போகும்போது ஆனால் வேலைக்கு போ சேரும்போது ஏழு மணிக்கே சம்பளம் வாங்கிக்கலாம்னு சொல்கிறானுங்க.
காத்துட்டு உட்காந்துருக்கணும் சம்பளத்துக்கு. ம் ஆனால் வேலைக்கு போய் சேரும்போது ஏழு மணிக்கெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வேலைக்கு போனதுக்கப்புறம் அவள் வேறு திடீர்னு ஏதாவது நான் நின்று நின்றுட்டோம்னு வைங்க, அப்புறம் நான் கூப்பிட்றேங்க சம்பளம் கொடுக்கும்போது கூப்பிட்றேன் அப்படிம்பாங்க. என்ன தான் பண்ணுறோம்? பேன் வருதா?
ம்
பேன் வருதா ஃப்ரெண்ட்ஸ்? பேன் வருதுங்களாம்மா.
இல்லை குஞ்சு குஞ்சாக தான் இருக்குது.
கடிக்குது கடிக்குதுன்னு போட்டு சொறி சொறின்னு சொறிகிறான். ம் நைட்டெல்லாம் பேன் கடிக்குதே பேன் கடிக்குதே பேன் கடிக்குதே பேன் கடிக்குதுன்னா என்ன தான் பண்ண முடியும்? ம்
ஆனால் குஞ்சு தான். ஆறு
ம் அதுதான் கடிக்கு, குஞ்சு தான் கடிக்கு.
ஐயால எனக்கு தீபா
இங்கே பாரு, இந்த பக்கம் சீவங்க பாரு, எவ்வளோ இருக்குன்னு பாரு.
தெரியுதா பேனு?
பூரா இதாக இதாக இருக்குது, ஒடுக்கா இருக்குது பாரு.
அன்றைக்கி உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போனது போது கோயம்புத்தூர் தீபாவளிக்கு அன்னையிலேருந்து அந்த பேனே போக மாட்டேது.
நந்தினி காலத்தில் நந்தினி தலையிலேருந்து வந்துருச்சு.
பேன் இருந்தால் பணம் வருமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமாம், வர்றவங்களுக்கு வரும்.
பேன் இருந்தால் பணம். இது என்னது?
ஏன்மா
ஏ எத்தனை பரிசு இருக்குமே. நல்லா ராசியான சீப்பாக இருக்குது. நல்லா ராசியான சீப்பாக இருக்குது. பேன் நிறையா வந்து குஞ்சு எத்தனை குஞ்சு வந்துச்சு. இந்த கலர் எனக்கு பிஸ்கட் கலர் பிடிச்சது, ஆஃப் ஒயிட் கலர் சீப்பு, அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
உங்கள் அம்மா உங்கள் அப்பா ஃபோன் பண்ணையா?
எல்லாம் ஃபோன் பண்ணேன். நாளைக்கு தான் விட்டுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை.
அது தூங்கி எந்திரிச்சிருப்பாங்களா?
இது கொஞ்சம் கொஞ்சம் நிறையா வருது. இப்போ வளையுது பார்த்தியா சீப்பு? ஆனால் பெருசு பெருசு வாங்கினா ரெண்டு சீ சீ வரக்குள்ள வளைஞ்சிடும். அதுக்கு இங்கே வரும், இங்கே வரும், இங்கே வரும், இங்கே வரும், இங்கே வரும், இங்கே பாரு, இது வரும் பாரு, இங்கே வருமா?
எல்லாம் பஞ்சு தான் கருமா.
பஞ்சு தான் பூரா பஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சு.
தலை குளிச்சுட்டு தான் சீவணும்.
வீடியோ டைம் என்ன வச்சுருக்காங்க? செகண்ட் ஓடிட்டு இருக்கேன்.
அம்மா தான் கேட்டான்
என்னென்னு வீடியோ போடுறது இல்லையான்னு கேட்டாங்க.
ஏன் வீடியோ போடுறது இல்லைன்னு.
அதுதான் ஒரு வாரம் ஃப்ரெண்ட்ஸ், அதை உன்னை சொல்லிக்கிறேன். ஒரு வாரமாக வீடியோ வந்து மெயில் ஐடி வந்து நான் கட் பண்ணாமல் விட்டேன். அதனால் வீடியோ சரி போட முடியல, சரிங்களா? இப்போ அந்த வீடியோ போடுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நான் தெளிவாக பண்ணிட்டேன். இனி வீடியோ தொடர்ந்து வரும், பாருங்கள். பார்த்து பார்த்து வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். இனி தொடர்ந்து வீடியோ வரும். தொடர்ந்து எங்கள் வீட்டில் குடும்ப விஷயம் தான், குடும்ப விஷயம் பார்ப்பீங்க. மற்றபடி கம்பெனி கம்பெனி விஷயத்தை பற்றி வீடியோ போடுவேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ வரும், பாருங்கள். இனிமேல் தொடர்ந்து என்னோடய வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? அதுதான்மா அந்த ஒரு அந்த நான் வீடியோ போடாமல் இருந்தால் அதனால தான் நான் போடுறது. இப்போ அந்த மெயில் ஐடி கட் பண்ணிட்டு வந்துட்டேன், பிரச்சனை இல்லை.
என்னால் வச்சு நம்ம டெலிட் பண்ணிடு.
அப்படியெல்லாம் நான் ஆனால் மெயில் ஐடி இது இல்லாமல் தான் நாங்கள் குழப்பமா இருந்துச்சு. போய் வீடியோ போனால் இது போக மாட்டேங்குது. அப்போ என்ன பார்த்தா மெயில் ஐடி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதை போய் நான் கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்னும் பிரச்சனை இல்லை. என்ன ரெகுலராக இப்போ ரெகுலராக வீடியோ போயிட்டே தான் இருக்கும், சரிங்களா? ரெகுலராக தொடர்ந்து வீடியோ வரும். இனி ஒவ்வொன்றும் நம்ம கரெக்ட் பண்ணால் தான் அந்த வீடியோ எப்படிங்கிறது கரெக்டாக வரும் உங்களுக்கு. ம் வீடியோ போடுறோன்னா அது உங்களை அவங்களுக்கு வந்து சேரணும். அதுக்கு நாம் என்ன பண்ணால் அதுக்கு உண்டான வேலையை நாம் பார்க்கணும். அப்போ தான் வீடியோ தொடர்ந்து வரும். பஞ்சா பஞ்சு தான் இருக்கு முக்கால்வாசி தலையில்.
ம் நான் வந்துச்சு, கொஞ்சம் வந்துச்சு.
ம் ம் வரும் வரும்.
துணி வேற காஞ்சிருக்கு, அள்ளிட்டு வந்து போடணும், மடிக்கணும்.
துணி காயிட்டு
காஞ்சிடுச்சு.
துணி காஞ்சிருச்சா ஃப்ரெண்ட்ஸ்? துணி வேறு அள்ளிட்டு வந்து மடிக்கணுமா?
அப்படியே மேலேயே நின்று மடிச்சுக்கணும் நல்லா துணி.
தலை சீவி போது தலை சீவி முடி போடு பாப்பா. நேரத்துக்கு சீவாத மாதிரி ஆறு மணி ஆச்சு இல்லைங்கன்னா சீவக்கூடாதுல்ல, நேரம் சீவக்கூடாது பாப்பா. முன்னாடி சீவி அப்படியே பின்னாடி முடி போடு. அது இல்லை பாப்பா, அவ்வளோதான். வை அப்படியே வை அப்படியே. அப்புறம் முடி எடுத்து போடல இந்நேரத்துக்கு முடி தலை சீவக்கூடாதுல்ல.
பின்னாடி கழுத்து ஓரத்தில் இருக்கான்போ
ம் இல்லை இல்லை
அரிக்குது.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை
இருந்தாலும் இல்லைன்னு சொல்லுவேன்.
இல்லைம்மா, முதுகெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லைங்கிறேன்ல.
சொரிஞ்சிடுச்சு இப்போலாம்.
ம்
ஆ கீழே இந்த சைடு போதும் விடு.
ம்
தடிச்சிடுச்சா?
ஒன்றும் தடிக்கலை. தலை சீவி முடி போடு. நேரத்துக்கு தலை விரிச்சு போடக்கூடாது.
மணி எத்தனை?
மணியா சொல்லு பார்த்து.
குந்தாடு எப்படியெல்லாம் போகுதுப்பா.
மணி ஆறாச்சு. ஆறு மணிக்கு தலை விரிச்சு போடக்கூடாது பாப்பா.
சீவியாச்சிரு.
ம்
நல்லா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வா. நல்லா மேலே போகலாம், மாடிக்கு போகலாம்.
ம்
நல்லா
மாடிக்கு போகலாமா?
துணி போய் அள்ளிட்டுலாம்.
மாடிக்கு போய்
துணி அங்கே நின்று மடித்து.
இதே வேலை துவைச்சா மடிக்கணும் மடிக்கணும்.
ஏ
சரி சரி வர்றேன்.
வேண்டாம், வேறு மாதிரி சொல்லிடு கம்முனு.
எதுவுமே சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது சொல்லிட்டோம்னா நீ வாழ் வாழ் கத்தலாம். சரி வர்றேன் போதும். சரியா? சரி வர்றேன். பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.